வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம நாடே வந்து உலகமே கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்தா வேர்ல்டு கப்பு ஃபைனல்ஸ் தாங்க பற்றி பேச போகிறோம். நேற்று முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எனக்கு போடுறதுக்கு. நம்ம அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம வந்து 2007 வந்து ஃபஸ்ட்டு T20 world cup win பண்ணோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து ஓடிஐயில் வந்து பார்த்திங்கன்னா 1983லேயும் 2011லேயும் வந்து ரெண்டு தடவை வந்து ஓடிஐ வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் மூணு தவிர world cup, ICC world cup எதுவுமே வின் பண்ணல. 2013ல் வந்து லாஸ்ட்டாக வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து நம்ம வின் பண்ணோம். ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் வந்து இங்கிலாந்தை தோற்கடிச்சு வின் பண்ணோம். அதுக்கப்புறம் 11 இயர்ஸாக எந்த ஐசிசி வந்து கப்பும் நம்ம வந்து வின் பண்ணவில்லை. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு, வேர்ல்டு கப்பு எதுவுமே நம்ம ஜெயிக்கல. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரிட்டையர் ஆக போகிறதா நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கப்பை வந்து எப்படியோ ஜெயிக்கணும்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு கனவாக இருந்தது. சரி போனோங்க. போய் வந்து பார்பேடாஸில் வந்து விளையாட போனோம். மழையெல்லாம் இருக்கும்னாங்க, அதெல்லாம் ஒன்றுமே நல்லா வெயில் அடிச்சுது. போகிற டாஸ் போட்டாங்க. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, டாஸ் யார் ஜெயிச்சாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னே சொன்னாங்க. ஏன்னா செகண்ட் வந்து பேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. பிச் ரிப்போர்ட் எல்லாமே சொல்லிச்சு. சரின்னு போய் டாஸ் போட்டோம். போட்டாலும் ரோஹித் வந்து ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு பட் பேஸ்ட்டு வந்து பேட்டிங்னு சொல்லிட்டாரு. அவரும் என்ன சொன்னார், மார்க்ரம், நான் டாஸ் ஜெயிச்சாலும் நானும் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, அப்போ வந்து நம்ம பேட் பண்ண வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கோலியும் ரோஹித்தும் வந்தாங்க. வந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து யான்சன் போட்டார். யான்சன் பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா அடித்தார், கோலி நல்லா அடித்தார், ரோஹித் ஒரு ரன் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பால் வந்து கேஷவ் மகாராஜா கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்பின் பெருசாக எடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கேஷவ் மகாராஜா செகண்ட் ஓவர் கொண்டு வந்துட்டாங்க. செகண்ட் ஓவரில் ஒரு 2 ஃபோர் அடித்தார் ரோஹித். அதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டார், கேட்ச் போயிடுச்சு, அவுட் ஆகிட்டார். ஸோ அது போகணும்னு எப்போ ரோஹித் நல்லா போனோம். சரி நிறைய பிளேயர்ஸாக இருக்காங்கன்னு நினச்சோன்னா அடுத்தது வந்து யார் வந்தாங்கன்னா ஸ்கை வந்தார். சாரி, ரிஷப் பண்ட் வந்தார். ரிஷப் பண்ட் வந்து அவர் வந்து 0வில் அவுட் ஆகி போயிட்டார். கேஷவ் மகாராஜ் வந்து எடுத்துட்டார் விக்கெட்டை, அவரும் அவுட் ஆகிட்டார். சரி 2 விக்கெட் போகணும்னு அடுத்தது வந்து ஸ்கை வந்தார். ஸ்கை வந்து சரி அவரும் அடிப்பார்னு பார்த்தா அவரும் ஒரு 3 ரன் எடுத்து ரபடா பால்ல அவுட் ஆகி போயிட்டார். ஸோ 3 போயாச்சு. 3 போயிட்டு 5 ஓவரில் 39 for 3ங்க. எப்படி இருக்கும் நம்மளுக்கு பாருங்கள். வேர்ல்டு கப்பு ஃபஸ்ட்டு பேட் பண்ண நல்லா வரும். ஃபஸ்ட் பேட் பண்ணால் 8ல் வந்து 7 வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் சொன்னாங்க. ஆனால் 3 விக்கெட் மெயினான விக்கெட்ஸ் போயிடுச்சு. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. கோலி இருக்காரு, அவர் எப்படி அடிப்பாரா என்னன்னு ஒரு டவுட்டு. இப்போ பின்னாடி வரவங்களாம் வந்து எப்படி ரன் எடுப்பாங்க என்ன ஒன்றுமே புரியல, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ 39 for 3 5 ஓவரில். அதுக்கப்புறம் வந்து அக்ஷர் பட்டேல் வந்தார். வந்தோடனே ஃபஸ்ட் கிளாஸ் தான் விளையாண்டாருங்க. அதாவது கோலி ஒரு பக்கம் நம்ம நல்லா ஒரு மெச்சூர்டாக கண்ணாபுரம் அடிக்காமல் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தார். சிங்கிள் சிங்கிளாக எடுத்துகிட்டு அக்ஷருக்கு கொடுத்துட்டே இருந்தார். அக்ஷர் நல்லா ஸ்பின்லேயே நல்லா 6 அடிச்சு அப்படின்னு நல்லா கடகடன்னு ரன்னு வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சார். இவர் வந்து சும்மா டாட் பால் வைக்கவே இல்லை. கோலியும் வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு சிங்கிள்ஸாகவே எடுத்து எடுத்து போயிட்டே இருந்தது. 2 பேரும் விளையாடுறது ரொம்ப நல்லா இருந்தது.
இப்படி விளையாடுறப்ப இவர் 47 ரன்ஸ் எடுத்தோன்னே அக்ஷர் பட்டேல் வந்து ரன் அவுட் ஆகிட்டார். அது ஆக்சுவலாக ரன் அவுட்டுன்னா ரன் அவுட் வந்து அது தொடப்ப ரன் அவுட்டு வந்து பால் போடுறப்ப ஒரு தொட்ட மாதிரியும், அதுக்கப்புறம் பால் வந்து பவுண்டரிக்கிட்ட போனோடனே சரி அவுட் இல்லைன்னு நினச்சோம், திருப்பி கேட்டோம். நல்லா பார்த்தா அந்த தொடறதுக்கு முன்னாடி வந்து அந்த க்ரீஸ் தொடறதுக்கு முன்னாடி அவுட் ஆகிட்டார். ஸோ அக்ஷர் பட்டேல் போயிட்டார். போனதுக்கப்புறம் அடுத்தது யார் வந்தான்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து விளையாந்து கடைசியில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கோலி வந்து பரவாயில்ல அப்படியே விளையாண்டுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹர்திக் வந்தார், துபே வந்தார், ஜடேஜா வந்தாங்க. இல்லை அவங்க பங்கு கொஞ்சம் விளையாண்டாங்க. கோலியும் பின்னாடி கொஞ்சம் லாஸ்ட்டு ஒரு 2 ஓவர் இருக்கிறப்ப ஒரு 6 4லாம் அடிச்சுட்டு 76ல் வந்து 59 பாஸில் 76 அவுட் ஆகிட்டு. ஸோ எந்த சந்தர்ப்பத்தில் விளையாடணுமோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நின்று வந்து பொறுப்பாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அழகாக விளையாண்டுட்டு போயிட்டார். 76 அவுட் ஆகிட்டு. ஸோ நம்ம வந்து டோட்டல் வந்து 176 for 7. So 177 target south ஆஃப்ரிக்காவுக்கு. சரி, செகண்ட் பேட்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்களே, சரி விக்கெட் எடுத்துலாம் சொல்லி போனால் ஃபஸ்ட்டு வந்து டீகாக்கும் ஹென்ரிக்ஸும் வந்தாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹென்ரிக்ஸ் அவுட் ஆனார். அடுத்தது வந்து ஹென்ரிக்ஸ் அவுட் ஆனால் மார்க்ரம் வந்தார். மார்க்ரம் அர்ஷதீப் சிங் ஒரு விக்கெட்டும் பூம்ரா விக்கெட்டும் 2 விக்கெட் போயிடுச்சு. ஸோ 2 விக்கெட் போனோன்னா எப்படின்னா நம்ம வந்து 14 for 2 இருந்தாங்க. ஸோ பரவாயில்ல விக்கெட்லாம் போதும் எடுத்துடலாம் சொல்லி பார்த்தா விக்கெட்டே வேலைங்க. அதுக்கப்புறம் வந்து டீகாக்கும் ஸ்டப்ஸும் சேர்ந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 4 6 அப்படின்னு சொல்லி கடகடன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கெட்டே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா போட்டார், குல்தீப் போட்டார், ஹார்திக் பாண்டியா போட்டாங்க. ஒன்றுமே ரன்னும் போச்சு, விக்கெட்டும் விழல. ஸோ 69 for 2 இருந்தாங்க. அதுக்கப்புறம் 62 for 2 இருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல் வந்தார். வந்தோன்னே அந்த விக்கெட்டில் வந்து இவர் ஸ்டப்ஸ் வந்து அவுட் ஆகிட்டார். அவுட் ஆனோடனே என்ன ஸ்கோர் இருந்ததுன்னா 101 for 3 இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா மில்லர் வந்தார். மில்லரும் வந்து டீகாக்கும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. டீகாக்கும் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, விக்கெட்டே போகல. அதுக்கப்புறம் வந்து அது மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரே ஒவ்வொரு விக்கெட்டாக போய் கடைசியில் வந்து 123 for 4 இருந்தது. அப்போ கிளாசன் வந்தார். கிளாசனும் மில்லரும் இருந்தாங்க. இல்லை இப்போ என்னன்னா மில்லர் கிளாசன் வந்து சரியாக விளையாடல இந்த வேர்ல்டு கப்பில், இருந்தாலும் சரி விளையாட மாட்டாருன்னு பார்த்தா அவரும் அடிக்க ஆரம்பிச்சாரு. அக்ஷர் பட்டேல் வந்து ஸ்பின்ல வந்து இவர் வந்து கிளாசன் வந்து பயங்கரமாக அடிப்பாருன்னு தெரியும். ஹர்திக்கு ஒரு ஓவர் பாக்கி வேற இருக்குது. மொத்தம் வந்து போடுறதுல இப்போ ஒரு ஓவர் பாக்கி இருந்தது, போடல. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு வந்து ஹர்திக்கு கொடுக்கலன்னு தெரியல. அக்ஷர் பட்டேலுக்கு 4வது ஓவர் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்து அந்த ஓவரில் கிளாசன் வந்து பயங்கரமாக 22 ரன் எடுத்தாருங்க. ப்ளஸ் 2 வைடு சேர்த்து அந்த ஒரு ஓவர்லேயே இப்போ 15th ஓவரில் 24 ரன் வந்துச்சுங்க. 24 ரன் வந்தப்போ பாக்கி 5 ஓவர் இருக்குது. அப்போ எவ்வளோ ரெக்வயர்ட்னா 30 பாலில் 30 ரன் எடுக்கணும் அப்படின்னு வந்துருச்சு. அங்கே இருக்கிறது யாரு? க்ரீஸில் இருக்கிறது கிளாசனும் மில்லரும். யோசிச்சு பாருங்க எவ்வளோ பயமாக இருக்கும். ஏன்னா சப்போஸ் வந்து ஒரு 2 விக்கெட் தான் இருக்குது டெய்ல் எண்டு அப்படின்னா கூட எப்படியோ எடுத்துடலாம்னு நினைக்கலாம். இல்லை ரன்னு நிறையா இருக்குது அவங்க இருந்தால் கூட நம்ம எடுத்துடலாம்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இருக்கிற பிளேயர்ஸ் ரொம்ப, அதுவும் மொதல் ஓவர் தான் 24 ரன் வந்திருக்கு, அவர் 22 ரன் அடிச்சிருக்கிறார். அப்படி இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு வந்து 30 பால்ல 30 ரன்னா யாராலுமே வந்து கான்ஃபிடென்ட்டாக இந்தியா ஜெயிச்சுன்னு சொல்லவே முடியாது, கண்டிப்பாக முடியாதுங்க. என்ன பண்ணுறதே தெரியல. அப்போ அவங்களுடைய மனநிலைமை யோசிச்சு பாருங்க. இது வின் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டு சமயத்தில் அவ்வளோ தூரம் போராடி ஒன்றில் கூட தோக்காமல் வந்துட்டு இப்போ வந்து இந்த லாஸ்ட் மினிட் அது நிறைய பேர் ரிட்டையர் ஆக போகிறாங்க. அவங்களுக்கு எப்படி ஜெயிக்கிறது ஒன்றுமே புரியல. இது வந்து அப்போ தான் எனக்குலாம் வந்து ரொம்ப பயம் வந்துச்சு. நம்ம என்னென்னமோ தோணுது நம்மளுக்கு. என்ன தோணுதுன்னா, நிறைய உங்களுக்கு வந்து சில எல்லாம் ஸ்ட்ராட்டஜி அதில் வந்து இது வந்து சொல்ல அவங்க சில பேர்லாம் பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் அந்த பேஜ் சோஷியல் மீடியா நிறைய பேர் போடுவாங்க. எப்படின்னா, இது மாதிரி வந்தால் ஜெயிப்போம், இந்த மாதிரி வந்தால் ஜெயிப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரிச்சர்ட் கெட்டில் பரோன்னு சொல்லிட்டு அம்பையர் இருக்கார் பார்த்தீங்களா. அவர் ஆன்ஃபீல்டு அம்பையராக இருந்தாலும் சரி, தேர்ட் அம்பையரு, டிவி அம்பையராக இருந்தாலும் சரி, அவர் வந்தாலே இந்தியா தோத்துணும்னு சொல்லி வந்தது. ஸோ இவர் வந்து டிவி அம்பையராக இருந்திருக்கார் இந்த மேட்ச்சில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து சாட்டர்டே வந்து வேண்டாம் இருந்தாலும் நம்ம வந்து ஐசிசி வேர்ல்டு கப்லாம் நம்ம ஜெயிக்கிறோம், சண்டே வந்தால் தோத்துறோம், அப்படி ஒரு இது வந்தது. ஸோ நமக்கு ஒரே குழப்பம், இப்போ ஜெயிப்போமா தோப்போமா என்னன்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பயந்து எல்லாருமே வந்து யாருமே ஜெயிப்போங்கிறத கான்ஃபிடென்ட்டே இல்லை, யாருமே கான்ஃபிடென்ஸாகவே இல்லை. இதில் வேற பார்த்தீங்கன்னா நம்ம தான் இப்படி பண்ணுறோம்னா அந்த இதில் கமெண்ட்ரி கொடுப்பாங்களா அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் இருக்காரு, அப்புறம் வந்து முரளி விஜய், பத்ரிநாத்ல இருக்கவங்களும் எவ்வளோ விளையாண்டுருக்காங்க. ஸ்ரீகாந்த் தான் எவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவங்களே பயப்படுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்றாங்க, ஐயோ என்ன உதவியில கூப்பிடுங்க. ஆனால் ஸ்ரீகாந்த் சார் வந்தாருன்னா நல்ல பாசிட்டிவ் வைப் நல்லா வருதுங்க. அப்போ ஸ்ரீகாந்த் சாரை கூப்பிடுன்றாங்க. கூப்பிட்டு அப்போ வந்தால் தான் பாசிட்டிவ் வைப் வரும்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சிக்கிறாங்க. அவர் வந்து என்னப்பா அப்படி கண்டிப்பாக ஜெயிப்பாங்கப்பா ஜெயிப்பாங்கப்பா அப்படின்றாரு. முரளி விஜய் கத்தி கத்தி ஒரு தொண்டையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, ஐயோ என்ன சார் இது, எப்படியாவது ஜெயிக்கணும் சார் ஜெயிக்கணும் சார் கப்பு நம்மளுக்கு. ஸ்ரீகாந்த் சார் என்ன நான் என்னடா பண்றது, நான் என்ன பண்றதுன்ற அந்த அளவு அவங்களுக்கும் அவங்க வந்து கமெண்டேட்டர்ஸ் மாதிரியே இல்லை, ஒரு கிரிக்கெட்டர்ஸ் மாதிரியே இல்லை, அவங்களும் ஃபேன் மாதிரி ஆயிட்டு அவ்வளோதான். அவங்க என்னங்கிறத மறந்து அவங்கள மறந்து அவங்களும் பேச ஆரம்பிச்சாங்க. பாருங்க, இப்படிலாம் கேட்குறப்ப நம்மளுக்கு எவ்வளோ பயம் இருக்கும். ஸோ அவ்வளோதான் நான் சொல்லிட்டு நான்லாம் முடிவே பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து 30 பால்ல 30 ரன், ஏன்னா கிளாஸ் அடிச்சிருக்கிறதுனால எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி அப்படின்னு சொல்லி மனசு நம்மளே மாற்றிக்கணும். சரி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இவ்வளோ நாள் வந்து விளையாந்து பாவம் ஒரு தடவை கூட அதிர்ஷ்டமே இல்லாமல் போச்சு, இந்த தடவை தான் வந்திருக்கு ஃபைனல்ஸ், போனால் போயிட்டு அதுவும் பார்க்குறது டீம் ரொம்ப பாவமாக இருக்கும். சரி அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு நினச்சிப்போம் அப்படின்னு நம்மளே கன்சோல் பண்ணிக்க ஆரம்பிச்சாச்சு. முன்னாடி அந்த 5 ஓவருங்க 3 பவுலர்ஸ் இவங்க கையில தாங்க மேட்ச்சே. வேற என்ன பண்ணுவாங்களோ இதுல வந்து ஒருத்தர் சரியாம போடாம 3 பேரும் ஒழுங்கா போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் பும்ராவை நம்பலாம் நம்ம, பாக்கி 2 பேரும் எப்படி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் ஜாஸ்தி போட்டாலும் போடலாம், டென்ஷன்ல வந்து நோ பால் போட்டாலும் போடலாம், எது வேணாலும் நடக்கலாம். அவங்க பிடிக்கிறவங்களும் கேட்சை மிஸ் பண்ணலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஸோ நம்ம இதுதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க கையில தான் இருக்குன்னு சொல்லி விட்டாச்சு. அப்போ என்னன்னா 16th over Bumrah போட வர்றார். போட வந்து ரொம்ப பிரமாதமாக போட்டாருங்க. போட்டு அப்படியே ரன்னை கட் பண்ணார். அப்படியே ரன் ரேட் அவங்க ரன் எடுக்க விடாம அப்படியே கட் பண்ணி ஒன்லி 4 ரன் தாங்க வந்துச்சு அந்த ஓவரில். 16th over தான் 4 ரன் தான் கொடுத்தாரு பூம்ரா. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணும், 30 பால்ஸில் வந்து 30 ரன்ஸ்னால் 4 26. ஸோ வந்து 26 25 பால்ஸ் 26 வேணும். அடுத்த ஓவர் வந்து யார் போட வந்தாருன்னா உங்களுக்கு வந்து இவர் இவர் வந்தார். யார்? ஹர்திக் வந்தார். ஹர்திக் வந்து போட்டார். போட்டோன்னே ஃபர்ஸ்ட் பாலே கிளாசன் அவுட்டுங்க. கிளாசன் போனோன்னு தான் அவ்வளோ ஒரு நிம்மதி இருந்தது. கிளாசன் போயிட்டார். கிளாசன் போனோன்னா அடுத்தாப்புல யார் வந்தார்னா இவர் வந்தார். யார்? யான்சன் வந்தார். யான்சன் தெரியும். யான்சன் ரபடாலாம் ஓரளவு லாஸ்ட்டில் வந்தாங்க, ஏதோ அடிச்சிருவாங்க அவங்க. ஸோ அவங்க வந்தாங்க. வந்தோடனே யான்சனும் இவரும் வந்தாங்க. யார்? யான்சனும் மில்லரும் இருந்தாங்க. ஸோ மில்லர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஹோப் கிடையாது எப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓவர் முடிஞ்சது. அடுத்து ஹர்திக் போட்டார். ஹர்திக் போட்டு இவர் அவுட் ஆயிட்டார். அந்த ஓவர் முடிஞ்சுது. அந்த ஓவரில் வந்து 4 ரன் வந்துச்சுங்க. அடுத்தது 1675 18th over வந்து யார் போட்டான்னா பூம்ரா போட்டார். 18th over, யூஸ்வலாக 19th over தான் போடுவார். இப்போ 18th ஓவரே வந்து பூம்ரா போட ஆரம்பிச்சார். பூம்ரா போட்டோன்னா யான்சன் அவுட்டு, பவுல்டுங்க. அது போனோடனே யான்சன் போனோடனே ரபடா வந்துட்டார். ஸோ புரியுதுங்களா? மில்லரும் ரபடாவும் இருந்தாங்க. அந்த ஓவரில் வந்து ஒரு 2 ரன்னும் தான் வந்துச்சு. 19th over வந்து யார் போட்டான்னா அர்ஷதீப் சிங் போட்டார். அந்த ஓவரில் வந்து 4 ரன் வந்துச்சு. ஆனால் விக்கெட்டு போகலைங்க, அவர் போயிட்டார். அடுத்தது 20th ஓவருங்க. 16 பாலில் 16 ரன்னு வேணும். அங்கே மில்லர் இருக்கிறார். மில்லரும் யார் இருக்கிறா? கேஷவ் மகாராஜும் இருக்கிறாங்க. 2 பேர் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் போடுறாரு மில்லர். இவர் போடுறாரு. யார்? நம்ம ஹர்திக் பாண்டியா போடுறாரு. போட்டோன்னே அது தூக்கி பவுண்டரி லைன் அடிச்சா இது 6 தான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது அன்பிலீவபிள், இப்போ நம்பவே முடியாத கேட்சுங்க. அன்கிரெடிபிள், இன்கிரெடிபிள்ங்க அது. அந்த போட்டுட்டு ஸ்கை வந்து அந்த பாலை வந்து பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அந்த பவுண்டரி லைனோட போட்டுட்டு டக்குன்னு வந்து வெளியில போகிற மாதிரி வந்தோன்னா உள்ளார தூக்கி போட்டு வெளில போயிட்டு திருப்பி வந்தாலும் வந்து பிடிப்பாங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி அந்த பால் வந்து கேட்ச் பண்ணிக்காரு. நம்பவே முடியல. அது வேற என்ன செக் பண்ணுறாங்க, ஏன்னா கால் பட்டுருச்சா பவுண்டரி லைன்ல சொல்லி செக் பண்ணுறாங்க. க்ளீனாக பிடிச்சிட்டாரு. அந்த கேட்ச்லாம் நம்ப முடியாத கேட்ச் தாங்க அது. அதை போட்டு அவ்வளோ வந்து அழகாக வந்து ஒரு பிடிச்சிட்டு வந்தோன்னா அதுதாங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. ஸோ நம்ம வந்து அதுவும் டேர்னிங் பாயிண்ட்டு, எல்லாமே டேர்னிங் பாயிண்ட் தான். எதுன்னே சொல்ல முடியாது. நம்ம இது இதுன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு 5 ஓவர் நடந்த எல்லாமே ஒரு மிரக்கல் தாங்க அது. பிடிச்சோன்னா மில்லர் போயிட்டார். மில்லர் இப்போ கேஷவ் மகாராஜும் ரபடாவும் தான் இருந்தாங்க. இப்போ வந்து 6 பாலில் வந்து 16 ரன்னு தேவைப்பட்டு ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆகிட்டார். ஸோ 5 பாலில் 16 ரன்னு. அப்புறம் ரபடா வந்து ஒரு 4 அடிச்சிட்டாருங்க. 4 அடித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு லெக் பை போச்சுன்னு வச்சுங்களேன். போயிட்டு அதுக்கப்புறம் பாக்கி 2 பால் இருக்கிறப்ப 10 ரன்னு தேவைப்பட்டுச்சு. இப்போ கூட வந்து பார்த்தா 6 4 அடிச்சிருவாங்களே பயந்தப்ப ஒய்டாக போயிடுச்சு. ஹர்திக் போட்டார், ஒய்டாக போயிடுச்சு. ஸோ 2 பாலில் வந்து ஸோ 8 ரன் எடுத்தால் கூட டை ஆகிடும், இது சூப்பர் ஓவர் வந்துடும். ஸோ 2 பாலில் வந்து 8 ரன் தேவைப்பட்டுச்சு. அந்த அஞ்சாவது 19.5 ஓவர் போடுறப்ப ஹர்திக் போடுறப்ப அவர் அவுட் ஆகிட்டார். யார்? ரபடா அவுட் ஆகிட்டார். அப்பா நம்பவே முடியாது. லாஸ்ட்டு ஒரு பால் இருக்கு, நாகியா வந்தார். அதில் ஒரு ரன் அதை எடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. 7 ரன்னு டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம அழகாக ஜெயிச்சிட்டோம். சுத்தமாக இது வந்து நம்பவே முடியல. இந்த மேட்ச்சு நிஜமாக பொய்யா, இது மாதிரி நடந்ததா, நிஜமாக ஜெயிச்சிட்டோமாங்கிற அவ்வளோ சந்தோஷம். அதை எக்ஸ்பிரஸ் பண்ண வார்த்தையே கிடையாது.
என்ன மேட்ச் இது மாதிரி மேட்ச் யாருமே நம்ம பார்த்துருக்க மாட்டோங்க. ஒன்று அந்த லாஸ்ட் ஒரு பால தாங்க டிசைட் ஆச்சு, நம்ம ஜெயிப்போமா அவங்க ஜெயிப்போமா. ஏன்னா உங்களுக்கு வந்து 19.5 ஓவர் ரெண்டு பால் இருந்தது பார்த்தீங்களா? அந்த பால் போடுறப்ப தான் வைடாக போயிடுச்சு. ஸோ அடுத்த பாலும் போடுறப்ப அவர் அவுட் ஆகாமல் இருக்குமா என்னவோ இருக்கும். ஸோ அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நிம்மதியே வந்துச்சு. அந்த 2 பால் தான் தீர்மானிச்சுது. திருப்பி ஏதோ வைடாகவும் போயிருக்கலாம், நோ பாலாக போயிருந்தா உனக்கு கதையே வேற. அவ்வளோ அக்யூரேட்டாக, அவ்வளோ டென்ஷன் இல்லாமல் அவ்வளோ அழகாக போட்டார் ஹர்திக்கு. அதே மாதிரி அவரையும் சொல்லலாம். பூம்ரா வந்து வந்தார் பாருங்க, வந்து அவர் தான் கண்ட்ரோல் பண்ணி 4 ரன் அந்த 16th over போட்டு 4 ரன் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணார். அடுத்து 18th ஓவரில் யான்சன் விக்கெட் எடுத்தார். இது மாதிரி 3 பேர் பங்களிப்பு சும்மா சான்ஸே இல்லைங்க. அது எப்படி ஒரு மேட்ச்சு, இவங்க மட்டும் இல்லைன்னா அது 3 பேரும் அவ்வளோ கண்ட்ரோல்டாக அவ்வளோ நல்லா போட்டிருக்கிறாங்க. இல்லை அர்ஷதீப் விக்கெட் எடுக்காட்டி கூட அவரும் சரியாக போடலன்னு வச்சுங்க, அவர் பாலை வந்து டார்கெட் பண்ணியிருந்தாங்கன்னா அடிச்சிருப்பாங்க. இவங்க 2 பேரையும் விட்டு அவரை டார்கெட் பண்ணி அடிச்சாலும் போயிருக்கு. ஏன்னா அடிக்கக்கூடவங்க வந்து பேட்டர்ஸ் வந்து நல்லா அவ்வளோ அடிக்கக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. ரபடாவும் அடிப்பார், யான்சன் அடிப்பார், மில்லர் இவங்களாம் இருக்கப்ப இதை தாண்டி நம்ம ஜெயிப்போம். உண்மையிலே ஒரு மெடிக்கல் மிரக்கல் தாங்க இது. நம்பவே முடியல, இப்போ வரைக்கும் ரொம்ப நம்ப முடியல. நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அவ்வளோ இதற்கு. அந்த மேட்ச் முடிஞ்சோன்னே ஹர்திக் பாண்டியார் அழுதாரு பாருங்க, எவ்வளோ உள்ளுக்குள்ள இருந்திருக்கும் அவருக்கு, அவ்வளோ அழுக, ஐயோ கண்ட்ரோலே பண்ண முடியல. நேற்று ஒரு வின் பண்ணப்ப எப்படி எப்போதுமே ரொம்ப குஷியா சந்தோஷமா இருக்கும், அது மாதிரி இல்லைங்க. எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷனலா இருந்து எல்லாரும் அழறாங்க. அது ஹர்திக் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, தொடக்கிறாரு, போறாரு, முகம் கழுவுறாரு, திருப்ப திருப்ப தண்ணி வந்துட்டே இருக்கு. அவ்வளோ ப்ரெஷர் ஃபுல்லா வெளில வந்திருக்குங்க. இந்த அழுதா ப்ரெஷர் குறையும் சொல்லுவாங்க. அந்த ஒரு அழுக அழுக நிறுத்தவே இல்லை, அவ்வளோ அழுக. ஃபர்ஸ்ட் வந்து ரோஹித் சர்மா தான் வந்து கட்டி பிடிச்சி அவ்வளோ கன்சோல் பண்ணாரு அவரை. அவரு அழுறாரு, அப்புறம் கோலி அவ்வளோ அழுக, ரோஹித் கீழே படுத்துட்டாரு, படுத்து அவரும் அவ்வளோ அழுக, எவ்வளோ ரொம்ப எமோஷனல். சிராஜ் எல்லாருமே அழுது அவங்களால அவர் ஒரு ஆனந்த கண்ணீர் ப்ளஸ் வந்து அவளை ஜெயிச்சு அவங்களுக்கே நம்ப முடியல. ரோஹித் சொல்ற நம்பவே முடியல, நம்ம கையில மேட்சை மட்டும் போயிடுச்சுன்னு தான் நினைச்சோம் அப்படின்னு சொல்றப்ப இதெல்லாம் அவங்களே ஒரு பிளேயர்ஸே வந்து எதிர்பார்க்கல, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஜெயிப்போம்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த மேட்சை மறக்க முடியாத மேட்ச். இந்த மாதிரி யாருமே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். முடிஞ்சுது. அப்புறம் ஹர்திக் வந்து பயங்கரமா அழுதாரு. அப்புறம் அவர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேட்டாங்க, பேட்டி கொடுத்தாரு. என்ன கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஹர்திக் வந்து பேசினாருங்க. அவர் பேட்டி கேட்டாங்க. என்ன சொன்னார்னா, அவர் வந்து என்ன வந்து ரொம்ப வந்து எமோஷ்னல், எனக்கு வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக இருக்குது. நான் வந்து 6 மாசமா எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்போ நான் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. அவர் தெரியும் உங்களுக்கு, மும்பை இந்தியன்ஸ் இருந்தப்ப எவ்வளோ கிரிட்டிசிசம் வந்தது, எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்க போனாங்க எல்லாமே தெரியும். அப்போ அவர் எதுக்குமே பதில் கொடுக்கல. ஸோ அவர் சொன்னார், நான் ஒரு வார்த்தை கூட பேசலை, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அப்பயும் அவர் வந்து சரியாக பவுல் பண்ணல, சரியாகவே ஷைன் பண்ணவே இல்லை. ரொம்ப ஒரு அந்த குஜராத் இருந்தப்ப எப்படி அதை வந்து ஒரு கேப்டனாக வந்து ஜெயிச்சு கொடுத்தாரோ அதில் வந்து சுத்தமாகவே இல்லை. ஹர்திக் வேற ஹர்திக்காக இருந்தார் இதில் மும்பையில் இருக்கப்ப. அதை தான் அவர் மீன் பண்ணி ஸோ லைஃப் பர்சனலாகவும் ஒரு பிரச்சனைலாம் வந்தது, அதை தான் மீன் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓப்பனாக சொல்ல, 6 மாசமாக எனக்கு வந்து எப்படி இருந்தது, நான் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை, ரொம்ப காமாக தான் இருந்தேன், சைலண்ட்டாக இருந்தேன். அப்புறம் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னன்னே தெரியல, எதுவுமே கிளிக் ஆகவே இல்லை.
ஆனால் வந்து எனக்கு வந்து நம்ம நாடு வந்து என்ன எதிர்பார்த்தது, இந்த வெற்றியை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நாட்டுக்கு தேவைப்பட்டது. அவங்க அதான் விரும்பினாங்க, தேவைப்பட்டது. எனக்கு அதை விட எனக்கும் வந்து கண்டிப்பாக அது தேவைப்பட்டது. அதனால வந்து நம்ம வந்து தெரியும், நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வந்து ஷைன் பண்ணுவோம், ஜெயிப்போங்கிறது எனக்கு நம்பிக்கை இருந்தது. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து அது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தேவைப்பட்டுச்சு. டீமுக்கு தேவைப்படுறத விட எனக்கும் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே இப்போ டீமில் என்ன நம்பணும்னா, நம்ம காமாக இருக்கணும். காமாக இருந்து நம்ம வந்து என்னென்ன பிளானோ அதை எக்ஸிக்யூட் பண்ணி அவங்க மேலே ப்ரெஷரை போட்டுறணும். நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது, காமாக தான் பண்ணோம். அதில் எங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படி சொன்னார். அது மாதிரி வந்து நான் வந்து என்னுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுல அவ்வளோ கான்ஃபிடென்ட், 100% ஒவ்வொரு பாலும் 100% வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் நான் வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சடனாக வந்து நான் வந்து போடுறப்ப என்னுடைய ஓடி வந்து போடுறது கூட இன்க்ரீஸ் ஆச்சு. ரன் வந்து ஓடியா போடுவாங்களே ரன் அப்பு, அது வந்து கொஞ்சம் ஸ்பீட் கூட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ மைண்டில் இருந்திருக்குது, அவ்வளோ லாஸ் ஆகி அவ்வளோ பேச்சு கேட்டு அவ்வளோ இருந்து மைண்டில் இருந்து தான் இப்போ ஓப்பன் ஆகி அவ்வளவும் வெடிச்சு இவ்வளோ உண்மையிலே பார்க்கணும் தெரியுது. அவர் ஒன்று கூட பேசலைங்க. இப்போ வந்து எவ்வளோ காமா நம்ம இவர் மட்டும் கிடையாது, நம்ம டீமே அப்படி தான். எல்லாருமே யோசிச்சு பாருங்களேன், ஒரு படபடப்பாக இருந்து ரொம்ப டென்ஷனில் விளையாண்டுருந்தாங்கன்னா கேட்சை மிஸ் பண்ணுவாங்க, ஃபீல்டிங் சரியாக இருந்திருக்காது, கண்டிப்பாக அதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு பவுல் பண்ணுறப்ப ரொம்ப வந்து பவுலர் வந்து வைடு நோபால்லாம் போட்டிருப்பாரு. ஆனால் எல்லாரும் காமாக இருந்துட்டு ஒன்றும் அப்படியே நடக்கிறது நடக்கட்டும் மாதிரி இருந்தாங்க. அந்த பிளான் பண்ணி எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க. அதனால ஒரு தப்பு கூட வராமல், ஒரு கேட்ச் கூட மிஸ் பண்ணாமல் அவ்வளோ சூப்பராக ஃபீல்டிங்லேருந்து பவுலிங்லேருந்து எல்லாமே நல்லா நடந்தது. அது வந்து உண்மையிலேயே வந்து நம்ம வந்து ஹேட்ஸ் ஆஃப் நம்ம டீமுக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சனோட பலன் தான் இது, அதான் சொல்லணும். அடுத்து ரோஹித் பேசினார். ரோஹித் வந்து அடுத்து வந்து பேசினார். அதில் வந்து நேற்று டீமில் வந்து மேன் ஆஃப் the match வந்து ரோஹித் தான் கொடுத்து, சாரி கோலி பேசினார். மேன் ஆஃப் the match வந்து கோலிக்கு தான் கொடுத்தாங்க. அவர் என்ன சொன்னார், இந்த இதோட வந்து என்னுடைய T20 இதுலேருந்து நான் ரிட்டையர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ கேட்டாங்க, 226ல் வருதுல வேர்ல்டு கப், அதில் விளையாடக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, நான் வந்து விலகிட்டு அழகாக சொன்னார். அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டுறணும், அவங்க வந்து எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அழகாக பேசினார். ரொம்ப நேற்று கோலிலாம் எப்போதும் இருக்கிற கோலியை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். அவ்வளோ ஒரு காமாக ஒரு சாஃப்டாக, இவரும் இப்படிப்பட்ட ஆக்ரோஷமாக ஆர்சிபியில் பார்த்த கோலியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க பார்க்குறப்ப. அது மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கும் வழி விட்டுறேன், இப்போ நான் தோத்துருந்தா கூட இதான் நடந்திருக்கும், ஆனால் அனௌன்ஸ் இப்படி ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ யங்ஸ்டருக்கு வழி விட்டுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ ரோஹித் சர்மாவும் வந்து ரிட்டையர் ஆகிறார், T20லேருந்து ரிட்டையர் ஆகிறார். ஆனால் டெஸ்ட்டும் ஒன் டேவும் விளையாடுவாங்க. ஜடேஜாவும் அப்படி தான் T20லேருந்து வந்து ரிட்டையர் ஆயிடுறாங்க. இது மற்ற ரெண்டும் விளையாடுவாங்க, அந்த மற்ற ஃபார்மேட்லாம் விளையாடுவாங்க. ஸோ நம்மளுக்கு அவங்கெல்லாம் போகிறது வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ இந்த இதில் தான் ரொம்ப வந்து ரோஹித் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் நம்ம கூட. ஒரு கேப்டன்னா எப்படி இருக்கணுங்கிற ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போலாம் அவங்களாம் போகிறாங்க விட்டுட்டுங்கிறப்ப நம்மளுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம டீமும் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பிசிசியும் சொல்லியிருக்கு, இது மாதிரி டீமை உருவாக்குறதுக்கு எப்படி லேட் ஆகும், ஒரு 2-3 வருஷம் ஆகும். ஏன் ரெண்டு பேருமே ஒன்றா போகிறாங்க பாருங்க எல்லாருமே, ரோஹித் கோலி ரெண்டு பேருமே ஒன்றா போகிறாங்க. அது ரோஹித்தும் முன்னாடியே சொல்லியிருந்தார், இப்போ வந்து கோலி சரியாக விளையாடலன்னு யாருக்குமே எந்த இதுவும் கிடையாது. யாரும் ஒன்றும் சொல்ல, அவங்களுக்கு தெரியும் கோலியை பற்றி. ஏன்னா 15 வருஷமாக விளையாடுறாரு, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, எவ்வளோ இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, சாதனையெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு தெரியும் ஒரு லெஜெண்ட்னா எப்படின்னா எந்த நேரத்தில் எப்போ வந்து வைக்கணுமோ அப்போ கண்டிப்பாக நிற்பாங்க, அது மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் வந்தோன்னே தூக்கி அடிக்கிற மாதிரிங்கிற பிச்சு கிடையாது இது. அவருக்கு ஒரு பக்கம் ஸ்டெடியாக நின்று விளையாடுறப்ப அடுத்தாப்புல வரப்ப கோலி இருக்காரே அப்படிங்கிறத நினச்சி அவங்கெல்லாம் விளையாடுவாங்க. ஒரு இது மாதிரி தூண் மாதிரி இவர் நிற்பாரு. ஸோ அதுதான் பண்ணியிருக்கிறார் நேற்று. உண்மையிலேயே பாருங்க, எந்த நேரத்தில் ரோஹித் போனோன்னே அந்த பொறுப்பை இவர் எடுத்துக்கிட்டு கோலி அப்படிலாம் விடவே மாட்டாருங்க. அவ்வளோ சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டு பின்னாடி தான் அடிச்சார். 4 லாஸ்ட்டு ஒரு அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஓவருக்கு மட்டும் அடிச்சார். நிற்கிறப்ப மற்றவங்களாம் கோலி இருக்காருங்க தைரியத்துல அடிச்சாங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி பிளான் பண்ணி எவ்வளோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி எல்லாருமே நல்லா இருந்தது. ஒரு அதான் சொல்கிறேன், இந்த டீமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டீமாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து நம்ம இது மாதிரி ஒரு டீம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்பவே முடியல. அதே மாதிரி கோச் டிராவிடுக்கும் வந்து தான் லாஸ்ட்டு அவரோட இது டைம் முடிஞ்சிருச்சு. 2 வருஷமா என்னமோ இருப்பாங்க, எத்தனை வருஷம்னு தெரியல, அத்தனை வருஷம் இருப்பாங்க. அவருக்கும் இப்போ முடிஞ்சிருச்சு. ஒரு டிராவிடை தூக்கிட்டு எல்லாரும் ரவுண்டாக வந்தாங்க. அப்புறம் அந்த கப்பை கூட வந்து அவர் கையில் கொடுக்க சொல்லி ரோஹித் கொடுத்தாரு, அவர் வாங்கிட்டாரு. ரொம்ப எல்லா தருணமும் ரொம்ப எமோஷனலாக பார்க்க ரொம்ப அழகாக அப்படி இருந்தது. இதுக்கு நடுவில் நம்ம வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை மிஸ் பண்ணிட்டோம் பாவம். அவங்க வந்து பார்க்குறப்ப எல்லாம் அப்படியே சைலண்ட். ஆனால் நம்ம வந்து ரொம்ப குதிச்சு ரொம்ப இதெல்லாம் பண்ணல, நம்மளும் எமோஷனலாக இருந்தோம். அவங்களையும் ஒவ்வொரு முகத்தையாக காட்டினாங்க. பார்க்கப்ப நம்மளுக்கும் பாவமாக இருந்ததுங்க. ஏன்னா அவங்க ஃபைனல்ஸுங்கிறது வர முடியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறாங்க பாவம். அத்தனை வருஷம் கழிச்சு வந்து வின் பண்ணலாம், அது வின் பண்ணுற மாதிரி தான் வந்தாங்க. வந்துட்டு கைவிட்டு போன மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இல்லை, ரொம்ப சேடாக ரொம்ப சோகமாக இருந்தாங்க. சரி நம்ம என்ன பண்ணுறது, இருந்தாலும் அங்கேயும் நல்லா பிளேயர்ஸ் எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் எல்லாமே. ஸோ ஃபர்தராக அடுத்த வருஷமும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து கண்டிப்பாக வருவாங்க அவங்களும். இதே மாதிரி ஒரு த்ரில்லிங்கான மேட்ச் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாதுங்க. இதான் ஃபஸ்ட்டு, எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட்டுங்க. அவ்வளோ த்ரில்லிங்காக லாஸ்ட் பாலில் போய் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது, எந்த பக்கம் போகும்னே தெரியாமல் இருந்து வின் பண்ணது இது ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். இவ்வளோதாங்க இந்த மேட்ச் வந்து. இது மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு மேட்ச் நடந்துருச்சு. இது மாதிரி நம்ம வந்து எத்தனை பேர் வந்து முழிச்சு எல்லாம் கண்டிப்பாக கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து முழிச்சு தான் பார்த்துருப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.